தமிழக வெற்றிக் கழகத்தின் தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக ஆலங்குளத்தைச் சேர்ந்த இளம் தொழிலதிபர் TPVV விபின் சக்கரவர்த்தி நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாக வசதிக்காகவும் கட்சி பணிகளை துரிதமாக மேற்கொள்ளவும் தமிழகத்தில் உள்ள மொத்த மாவட்டங்களை நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரித்து அதற்கான மாவட்ட செயலாளர்களை தவெக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் தீவிர ரசிகரான ஆலங்குளம் இளம் தொழிலதிபர் பிபின் சக்கரவர்த்தி விஜய் புதியதாக கட்சி தொடங்கியது முதல் தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கட்சி நிகழ்வுகளில் பங்கேற்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றார். இந்த நிலையில் தற்போது தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக TPVV விபின் சக்கரவர்த்தி நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், நெல்லை தென்காசி மாவட்டத்தின் முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் பிபின் சக்கரவர்த்திக்கு பணி சிறக்க வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி செயலாளராக பணியாற்ற தனக்கு வாய்ப்பு வழங்கிய தவெக தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் கட்சி முக்கிய நிர்வாகிகளுக்கு பிபின் சக்கரவர்த்தி நன்றி தெரிவித்துள்ளார்.